சூது கவ்வும் பாகம் இரண்டு திரை விமர்சனம். தமிழ் சினிமாவின் கல் திரைப்படங்களில் ஒன்று சூது கவ்வும். இயக்குனர் நலன் குமாரசாமி இயக்கத்தில் விஜய் சேதுபதி, பாபி சிம்ஹா, சஞ்சிதா ஷெட்டி, கருணாகரன் ஆகியோர் நடித்து இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் வெளிவந்த திரைப்படம் சூது கவ்வும். இப்படத்தில் இரண்டாம் பாகமாக சூது கவ்வும் இரண்டு இன்று திரையரங்கில் வெளியாக உள்ளது. இப்படத்தை இயக்குனர் எஸ் ஜே அர்ஜுன் இயக்கியுள்ளார். மிர்ச்சி சிவா, கருணாகரன், எம் எஸ் பாஸ்கர், ராதாரவி ஆகியோர் இப்படத்தில் நடித்துள்ளனர். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்துள்ள சூது கவ்வும் இரண்டு திரைப்படம் எப்படி இருக்கிறது என்று விமர்சனத்தை பார்க்கலாம். சூது கவ்வும் முதல் பாகத்தின் இறுதியில் அரசியலில் என்ட்ரி கொடுக்கும் கருணாகரன் இரண்டாம் பாகத்தில் நிதி அமைச்சராக மூன்று முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி செய்து வருகிறார். ஊழல் செய்து மட்டுமே நிதி அமைச்சராக இருக்கும் கருணாகரன் ஒரு கட்டத்தில் மாட்டிக்கொள்கிறார். முதல் பாகத்தில் எப்படி விஜய் சேதுபதி கடத்தல் தொழில் செய்து வந்தாரோ அதேபோல் இரண்டாம் பாகத்தில் தனக்கென்று சில கொள்கை கோட்பாடுகளை கொண்டு கடத்தல் தொழில் செய்து வருகிறார் மிர்ச்சி சிவா. அரசியல் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் கருணாகரனை மிர்ச்சி சிவா கடத்த அதன்பின் என்ன நடந்தது, எதற்காக கருணாகரனை மிர்ச்சி சிவா கடத்தினார், தனக்கு ஏற்பட்ட சிக்கலில் இருந்து கருணாகரன் எப்படி வெளியே வந்தார் என்பதை படத்தின் மீதி கதை. கதாநாயகனாக வரும் மிர்ச்சி சிவா மற்றும் அவருடைய கேங்கில் இருக்கும் நபர்கள் செய்யும் நகைச்சுவை சில இடங்களில் நம்மை சிரிக்க வைத்தாலும் பல இடங்களில் நம் பொறுமையை சோதிக்க வைக்கிறது. அரசியல் குறித்து இடம்பெற்றிருந்த வசனங்கள் அதில் வந்த நகைச்சுவையை அழகாக வடிவமைத்து இருந்தார் இயக்குனர் எஸ் ஜே அர்ஜுன். ஆனால் கதாபாத்திரங்களை இன்னும் வலுவாக அமைத்திருந்தால் படம் இன்னும் கூட சிறப்பாக இருந்திருக்கும். திரைக்கதையும் ரசிக்கும்படியாக அமைந்திருக்கும். மிர்ச்சி சிவா சொன்னது போல சூது கவ்வும் ஒன்று கல்ட் படம், சூது கவ்வும் இரண்டில் கழற்றுவதற்கு எதுவும் இல்லை என்பது போலதான் இப்படமும்.